நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் மொத்தம் வந்து ஐந்து மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ஒரே இடத்துல விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மொத்தம் ஐந்து மாடுகளில் மூன்று வந்து கன்று மாடுகள்ங்க, இரண்டு வந்து சினை மாடுகளாக விற்பனைக்காக இருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சின்ன video தாங்க. அப்போ மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வந்து தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுலேருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நான் முதல்ல பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா ஆறு பல் இரண்டாம் ஈத்து jersey சினை மாடுங்க. மாடு வந்து இன்றைக்கி தான் வந்து கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு இரண்டு மணி நேரத்துலேயே வந்து நம்ம வந்து video பதிவேற்றம் பண்ணுறோங்க. நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டோட பால் கறவைத்திறன் பார்த்திங்கன்னா இருபது லிட்ரு கேரண்டியாக கறக்குன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆறு பல் இரண்டாம் ஈத்து மாடுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. பல் பாக்கியாக இரண்டாம் ஈத்தில் இளம் மாடாக விற்பனைக்காக இருக்குதுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. இன்றைக்கி தான் வந்து கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டோட பால் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா இருபது லிட்ரு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நிச்சயமாக நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பான முறையில் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நம்ம அடுத்தடுத்து இன்னும் நான்கு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. video வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. போன ஈத்துலேயே வந்து இரண்டாம் ஈத்துலேயே வந்து பதினைந்து லிட்டர் கறந்த மாடுங்க. நிச்சயமாக இந்த ஈத்துலேயுமே வந்து பதினைந்து லிட்டர் கேரண்டியாக கறக்குன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. பாலில் வந்து நல்ல ஒரு ஃபேட்டசனஃப் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு கிராஸ் ஸ்பீடான மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட பால் கெப்பாசிட்டி வந்து பதினைந்து லிட்டர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து ஐம்பத்தி ஏழாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. அடுத்தடுத்து இன்னும் மூணு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அடுத்தது மூன்றாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம் வாங்க. மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மாடு வந்து மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இதுவுமே வந்து நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. பதினைந்து லிட்டர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. பல்லு வந்து கடை முளைப்புங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. பதினைந்து லிட்டர் வந்து கெப்பாசிட்டி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து ஐம்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க.
நம்ம வீடியோவில் சொல்லக்கூடிய அனைத்து விலையிலுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நேரில் வரக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயமாக அனுசரித்து கொடுப்பாங்க. வாங்க நான்காவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். நம்ம நான்காவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு ஹெவி சைஸான hf மாடுங்க. மாடு வந்து மூன்றாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. ஒரு அதிகப்படியான கறவை திறனில் மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக இந்த இந்த மாட்டை சூஸ் பண்ணலாங்க. பால் கறவை பார்த்துட்டிங்கன்னா இருபது லிட்டர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து எழுபத்தி ஐயாயிரம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. பால் கெப்பாசிட்டி பார்த்துட்டிங்கன்னா இருபது லிட்ரு கேரண்டியாக கறக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. வாங்க ஐந்தாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இதுவுமே வந்து ஒரு ஹெவி சைஸான மாடுங்க. மாடு வந்து மூன்றாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஒரு வாரம் ஆகுதுங்க. இதுவுமே வந்து ஒரு காளை கன்று போட்டிருக்குதுங்க. பால் கெப்பாசிட்டி பார்த்துட்டிங்கன்னா இருபது லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. மூன்றாம் ஈத்து கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. இருபது லிட்ரு பால் கெப்பாசிட்டி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வீடியோவில் பார்த்த அனைத்து மாடுகளோட விலை நிலவரமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு மட்டுமே வந்து அனுசரித்து கொடுக்கப்படும் சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. இந்த ஐந்து மாடுகளும் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா erode மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. erode மாவட்டம் பவானி அருகே பருவாச்சிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட நம்ம கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் sun farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.